ஓய் ஓய், டான்ஸ் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப கேவலமா இருந்துச்சு.
ஆஹா, எனக்கே தெரியும். சரி, எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்? ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கேன்ல.
உன்னதான் எனக்கு பிடிக்கல, என் பின்னாடி சுத்துறதே வேஸ்ட்னு சொல்லிட்டல, அதுக்கப்புறமா எதுக்கு என் பின்னாடி சுத்துற? என்னதான் பிரச்சனை உனக்கு?
நிஜமாவே உனக்கு என்ன பிடிக்கலையாடி?
நான் என் ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கேன், நானே ஏன் அதை கெடுத்துக்கணும்? இந்த காலத்துல லவ் எதுக்கு பண்றாங்கன்னு உனக்கே தெரியும். Just for less.
என்ன மச்சான் உஷார் பண்ணிட்டியா?
என்னை இந்த ஏரியால உன் கூட சேர்த்து வச்சு பேசணும், இதுக்கு தானே ஆசைப்பட்ட?
ஏன்டா நீ வேற? டேய், என்ன மாமா நாகராஜ் ரொம்ப நாளாக ஆளை காணோம்.
அது ஒன்றும் இல்லை மச்சான், ஃபோனில் ரொம்ப நாளாக ஒரு ஃபிகர் கிட்ட பேசிட்டு இருந்தால அதை நேரில் பார்க்க போயிருக்கான்டா.
ஆமாம், சரி.
அப்புறம் பார்த்தா அது ஐம்பது வயசு ஆண்டிடா.
ஓய், உன் ஆள் வரா பாரு.
திருந்தாத ஜென்மம்.
ஆமாம், இந்த லுக்குக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
மச்சான் இங்கே வாயேன்.
என்னடா புருஷன் பொண்டாட்டி மாதிரி தனியாக போகிறானுங்க.
தமிழ்நாட்டில் அரசியல் நிலைமை சரியில்லைல்ல, அதை சரி பண்ண போகிறாங்க போல.
இன்னும் எந்த நம்பிக்கையிலடா அந்த பொண்ணை நீ லவ் பண்ணிருக்க? அவன் அவன் நாலு அஞ்சுன்னு வச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கானுங்க. நீ என்னடா அவ பின்னாடி சுற்றிட்டு இருக்க?
அவங்க நாலு இல்லை மச்சான், நாற்பது பொண்ணுங்க கூட வேணா சுத்தட்டும், அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? பசங்க பொண்ணுங்க யாராக இருந்தாலும் சரி, வெளியே தான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிப்பானுங்க, உள்ளுக்குள்ள சும்மா ஊசி குத்துற மாதிரி குத்திட்டு இருக்கும். அவங்கெல்லாம் மனுஷ பிரிவையா இருந்தா.
ஆனால் உண்மையான காதல் என்றைக்குமே பொய்யான சந்தோஷம் தராது. அது வலியாக இருந்தாலும் ஒரு ஒரு வித சந்தோஷமான வலியாக இருக்கும்.
எப்படி மச்சான் தத்துவமா பேசுற? ஆமா, எங்கிருந்து நீ இதெல்லாம் கத்துக்கிற?
ஆஹா, உண்மையாக ஒரு பொண்ணை நீயே லவ் பண்ணி வச்சு எல்லாத்தையும் கற்றுக்குவ.
ஆளை விட்றா சாமி.
ஊர்தோறும் குளத்தடியில் நம் கணபதி
யாழினி, ஒரு அஞ்சு நிமிஷம் உன் கூட பேசணும், என்னன்னு கேளு ப்ளீஸ்.
உன் மேல செம்ம கோவமா இருக்கேன், பேசாம போயிடு.
ஏ இரு இரு இரு, ஒரு அஞ்சு நிமிஷம் நான் என்ன சொல்ல வரேன்னு கேளு, அதுக்கப்புறம் நீ முடிவு பண்ணிக்க.
ஷோ,
எதுவும் நினைக்காத, வா சொல்கிறேன் வா, அங்கே போய் பேசலாம் வா, பார்க்காண்ட போய் பேசுவோம்.
என்னன்னு சொல்லு.
எப்படி ஆரம்பிக்கிறது? ஆ, இந்த உலகத்தில் எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்தில் ரொம்ப பைத்தியமாக இருப்பாங்க. அது பணமாக இருக்கலாம், இல்லை பொருளாக இருக்கலாம், இல்லை பதவியாக கூட இருக்கலாம். ஆனால் எனக்கு ஒரு உண்மையான அன்பு உங்ககிட்ட இருந்து இந்த இந்த முகத்தை பார்க்கும்போது மனசில் எவ்வளோ பெரிய வலி இருந்தாலும் சரி அப்படியே கரைஞ்சிரும். அதுவும் அந்த சிரிப்பு இருக்கே, ஐயோ சொல்ல வார்த்தையே இல்லை. என்னடா அவன் முகத்தை பற்றி மட்டும் பேசிகிட்டு இருக்கேன், முகத்தை பார்த்து லவ் பண்ணுறேன்னு நினைக்காத. சுமாரான பொண்ணாக இருந்தாலும் சரி, அவளோட முகத்துக்கு அழகு சேர்க்கறது அவளோட கேரக்டர் தான். இந்த அழகான முகத்துக்கு ஒரு நட்சத்திர ஒளி கொடுத்தது உன்னோட கேரக்டர் தான். உயிருள்ள ஜீவன்கள்லாம் எதுக்காக வாழுதுன்னு எனக்கு தெரியல. நான் பிறந்தது உன் கூட வாழ மட்டும்தான். இப்படி தினமும் உன் பக்கத்தில் உட்காந்து உன்னை வர்ணிச்சுட்டே இருக்கணும், அதை நீ ரசிக்கணும் லைஃப் ஃபுல்லாக. இதுக்காக தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்குறேன். என்ன சொல்கிற?
ஐயோ,
புரிஞ்சதா இல்லையா?
அவ்வளவுதானே? பேசி முடிச்சிட்டியா? என்ன நீ பாட்டுக்கு ஏதோ கற்பனை பண்ணிக்கிட்டே போற? உன்னால என் ஃபேமிலில எவ்வளவு ப்ராப்ளம்னு தெரியுமா? நீ என் பின்னாடி நாய் மாதிரி சுத்துறதுக்கு நான் உன்னை லவ் பண்றேன்னு என் அம்மா நினைச்சிட்டு இருக்காங்க. அத விடு, உன்கிட்ட உன்கிட்ட பிடிக்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயம் கூட இல்ல. ஜாப்ல இருக்கியா? இல்ல டிகிரியாவது கம்ப்ளீட் பண்ணிருக்கியா? அட்லீஸ்ட் அழகாவது இருக்கியா? எதுவுமே இல்ல. அப்புறம் எப்படி நான் உன்ன?
இதெல்லாம் எதிர்பார்க்குற ஆள் நீ இல்லை. நீ என் கூட சேரலனா நான் உயிரோட இருக்கிறதுலே அர்த்தம் இல்லடி.
அப்புறம் என்ன, செத்துடு. நானும் நிம்மதியா இருப்பேன், நீயும் நிம்மதியா இருப்ப. அப்புறம் என்ன, செத்துடு. நானும் நிம்மதியா இருப்பேன், நீயும் நிம்மதியா இருப்ப.
ஐயோ.
ஓய் யாழினி, இங்க பாரு.
உத்தேஷ், என்னடா இதெல்லாம்?
இவன் சாவுக்கு இவனே போஸ்ட் அடிக்கிறான்.
நீ உருப்பட போறதில்ல.
கொடுத்து வச்சவன்ல.
டேய், ஒரு பொண்ணுக்காக ஏன்டா இப்படி பண்ற? வீட்டுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாயிரும்டா.
மச்சான், அவளுக்குள்ளே இருக்கிற காதுல வெளியே கொண்டு வர வேற வழியே இல்லை. அவளுக்குள்ளே என்னதான் இருக்குன்னு இன்னைக்கு பார்ப்போமே.
உன்ன
ஏய் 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 வலிக்குதுடி.
லூசு, பைத்தியம், ஏன்டா இப்படி பண்ண?
ஏய் லூசு வலிக்குதுடி. ஏய்
பைத்தியமா நீ?
போதும் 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 போதும்ன்றல, போதும் வலிக்குது.
போடா, எப்படி பயந்தேன் தெரியுமா? லூசு.
ஐயோ
ஐயோ, என் பேக்
பேக வேற மறந்துட்டியா? ஐயோ,
கொடு.
இதுக்காக தான் இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன். காத்துல மிதக்கிற மாதிரி ஒரு உணர்வு.